வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோட ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸில் இருக்கக்கூடிய வகுப்பில் ஒன் ஆஃப் the கிளாஸை நான் இப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக ஜோதிடம் சார்ந்த அடிப்படை தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. என்ன கிளாஸ் அப்படின்னா, ஒரு தசை நடக்குது, அந்த தசையில் ஒரு புத்தி செயற்கை பலன் சார்ந்து நடக்கும் பொழுது ஏற்படக்கூடிய ஆதிபத்தியத்தினால, ஆதிபத்திய பரிமாற்றத்தினால ஏற்படக்கூடிய அந்தர மாற்றத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். சிம்பிளாக சொல்கிறேங்க, ஒரு தசை நடந்துட்டு இருக்கு, அதில் சில புத்திகள் வரும். உதாரணமாக சுக்கிர தசை நடக்குன்னா சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, இந்த மாதிரி ஒவ்வொரு புத்திகள் மாறி மாறி வரும், கடந்துகிட்டே இருக்கும். அந்த தசை ஓடிக்கிட்டே இருக்கும். அதில் வரக்கூடிய ஒரு புத்தியில் சேர்க்கை பலன் சார்ந்து அந்த புத்தி நடக்கும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய அந்தர மாற்றத்தை டீப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா, ஒரு தசை ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே கூட அதில் நடக்கக்கூடிய புத்தி லக்னத்தோட அவயோகரோட கலந்து நடக்கும் பொழுது ஆதிபத்திய பரிமாற்றத்தினால அந்தரங்கள் பெருசாக பலன் தராமல் போகும். அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகம் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். லக்னம் தனுஷ லக்னம். இதில் நான் சந்திரனோட பொசிஷனே போடல, இது ஒரு ஸ்டாட்டிக்கான ஜாதகம், சரிங்களா? சந்திரனோட பொசிஷன் போடல. இந்த ஜாதகத்தில் சூரியன் புதன் 5ஆம் வீட்டில் இருக்காங்க. சூரியன் உச்சம் பெற்ற அமைப்பு, புதன் பகை வீட்டில் இருக்கார். இருந்தாலுமே கூட ரெண்டு பேரும் 20 டிகிரி, ஒரு 0 டிகிரியில் இணைஞ்சிருக்காங்க. தர்ம கர்மாதிபதி யோகம், அதாவது 9 10ஆம் அதிபதி 5ஆம் வீட்டில் வலுப்பெற்ற அமைப்பில் அந்த சூரியன் அந்த இடத்துல பொசிஷனில் இருக்கார். இந்த சூரிய தசையில் உதாரணமாக செவ்வாய் புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. 5 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் புத்தி அந்த ஜாதகருக்கு நடக்கும் பொழுது யோகத்தை அந்த ஜாதகர் அனுபவிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்க, தப்பு பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம். Because இந்த இடத்துல சுக்கிரன் லக்னத்தோட 6 11ஆம் அதிபதியாக வந்து செவ்வாவோட 1 டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கார். சுக்கிரன் 7 டிகிரி, செவ்வாய் 6 டிகிரி. ஸோ இந்த மாதிரி 10 டிகிரிக்குள்ளே சேர்க்கை பலன் இருந்து அந்த இடத்துல ஆதிபத்திய பரிமாற்றம் ஏற்பட்டிருக்கு. சுக்கிரனோட 6 11ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை செவ்வாய் எடுத்து செய்யக்கூடிய கடமைப்பட்டிருக்கார். இந்த ரீசன்னால, இந்த ஒரே ஒரு காரணத்தினால இந்த புத்தி பலன் தராம போகும். எப்படி பலன் தராம போகும்னா, செவ்வாய் புத்தியில ஒவ்வொரு அந்தரங்கள் வரும். ஒரு தசையில புத்திகள் எப்படி 9 வருதோ அதே போல ஒரு புத்தியில 9 அந்தரங்கள் வரும். அந்த 9 அந்தரத்துல செவ்வாய் புத்தியில செவ்வாய் அந்தரம் கம்பல்சரி பிரச்சனையா போகும்.
அடுத்து இந்த ஒரு ஆதிபத்திய பரிமாற்றம் ஏற்பட்டதுனால அடுத்தடுத்து வரக்கூடிய அந்தரங்களும் பலன் தராம போகும், அல்லது அந்த பலனை நெகட்டிவா தரும், அதாவது எதிர்மறையா தரும். செவ்வாய் சுக்கிரனோட 6, 11ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை எடுத்திருக்கனால செவ்வாய் அந்த இடத்துல பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். என்ன மாதிரி பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்? ஒரு 20 to 50 வயசுக்குள்ள இருக்காருன்னா மனைவி சார்ந்த பிரச்சனை, அல்லது பெண்கள் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவர். ஸோ இது சார்ந்த பிரச்சனைகளை அந்த செவ்வாய் புத்தியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். செவ்வாய் புத்தி செவ்வாந்தரத்தில் ஸ்டார்ட் ஆகும். இதனால் அதில் வரக்கூடிய ஒவ்வொரு அந்தரம்னு சொல்லக்கூடிய ராகாந்தரம் லக்னத்தில் இருந்து குருவோட பார்வையில் இருந்தாலுமே கூட பலன் தராமல் போகும். கம்பல்சரி பலன் தராமல் போகும். செவ்வாந்தரம் தான் முடிஞ்சிருச்சு, ராகாந்தரத்துலேருந்து நம்ம கொஞ்சம் நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய ராகாந்தரம் பலன் தராமல் போகும். அதுக்கடுத்து வரக்கூடிய குரு அந்தரமும் பலன் தராமல் போகும். குரு லக்னத்தோட லக்னாதிபதி 4ஆம் அதிபதியாக வந்து 9ல் இருக்காரு. ஸோ அந்த குரு அந்தரம் நன்மையை தரும்னு நினைப்பீங்க, அதுவும் பெருசாக பலன் தராமல் போகும். பிரச்சனைகள் எல்லாம் போகும், ஆனால் பலன் தராது. அடுத்து வரக்கூடிய சனி அந்தரம் அதுவும் பிரச்சனையோட போகும். ஸோ ஒரு புத்தி நடக்கக்கூடிய புத்தி லக்னத்தோட கெட்ட ஆதிபத்தியத்தை எடுத்துருச்சு, அந்த கெட்ட ஆதிபத்தியத்தை உள்வாங்கி அந்த புத்தி முழுக்க தர ரெடி ஆயிடுச்சுன்னா அடுத்தடுத்து அந்தரங்கள் ஸ்ட்ராங்காக வந்தாலுமே கூட அந்த அந்தரங்கள் பலன் தர முடியாது. கையை கட்டி போட்ட மாதிரி அந்த அந்தரங்கள் பலன் தராம திக்கி திணறுவாங்க. கெடுக்கிறாங்களோ இல்லையோ பலன் தராம திக்கி திணறுவாங்க. இதுல பாருங்க, செவ்வாந்தரம் முடிஞ்சு வரக்கூடிய ராகுந்தரம் லக்னத்துல ராகு இருக்காரு, குருவோட பார்வை தனுசு ராகு நன்மையை தரணும். ஆனா நன்மையை தர முடியாத சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவார். அடுத்து வரக்கூடிய குருவாந்தரமும் தள்ளப்படும். பெருசா பலன் அந்த செவ்வாய் புத்தியில நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. அந்த புத்தியே பலன் தரக்கூடாதுன்னு சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது அடுத்தடுத்து வரக்கூடிய அந்தரங்கள் மட்டும் எப்படி பலன் தரும்? தராது. கெடுக்காம வேணா இருக்கும், ஆனா கண்டிப்பா பலன் தராது. அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் உங்களுக்கு காமிச்சது என்ன, ஒரு நல்ல தசையில நல்ல புத்தியில செயற்கை பலனால அந்த கிரகம் கெட்டாதிபத்தியத்தை தரக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கும் பொழுது அந்தரம் பெருசா பலன் தராது அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிளா நான் இதை காமிச்சேன். அடுத்தது ஒரு சுமாரான தசையில ஸ்ட்ராங்கான புத்தியில அந்தரநாதன் வீக்கா இருந்தாலுமே கூட அந்த அந்தரங்கள் பலன் தரும்.
இது உங்களால் புரிஞ்சிக்க முடியுதான்னு கொஞ்சம் யோசிங்க. ஒரு சுமாரான திசையில் அல்லது ஒரு ஓரளவு ஆவரேஜான திசையில், பெரிய யோக தசை கிடையாது, ஓரளவு ஆவரேஜான திசையில், ஒரு சுமாரான திசையில் அந்தரங்கள் வீக்காக இருந்தாலுமே கூட அந்த புத்திநாதன் ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த அந்தரநாதனுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த ஜாதகருக்கு நன்மைகளை தருவாங்க. அதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள் ஜாதகம். கடகலக்னம், மிதுன ராசி, இதில் சந்திரனோட பொசிஷன் நான் போட்டிருக்கேன். ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல லக்னாதிபதி பலவீனமாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். இந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு 10ல் செவ்வாய் இருக்காரு, திக்பாலம் பெற்றிருக்காரு, ஆட்சி பெற்றிருக்காரு. பாபகிரகங்களுக்கு அதிகபட்ச வலிமை இருக்கக்கூடாது. ஸோ அந்த வலிமையை கொஞ்சம் தடுக்கிற மாதிரி, கொஞ்சம் ஸ்பாயில் பண்ணுற மாதிரி லக்னத்துக்கு 2ஆம் வீட்டில் குரு சனி இணைவு இருந்து குரு 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ அந்த இடத்துல செவ்வாய்க்கு பலம் ஈக்குவல் ஆயிடுச்சு. செவ்வாய் திசை வரும்பொழுது ஒரு 75% நன்மைகளை தரக்கூடிய நிலைமையில செவ்வாய் இருக்கார். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய செவ்வாய் திசையில ஒவ்வொரு புத்திகள் வரும். செவ்வாய் புத்தி முடியும், அடுத்து ராகு புத்தி வரும், அடுத்து குரு புத்தி வரும், அடுத்து சனி புத்தி வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு புத்திகள் வரும். இந்த புத்திகள்ல சனி புத்தின்னு ஒன்று வரும்ல, செவ்வாய் புத்தி முடிஞ்சு ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தின்னு ஒன்று வரும். சனி லக்னத்துக்கு 2ஆம் வீட்டில் இந்த லக்னத்தோட 6 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய குருவோட 5 டிகிரிக்குள்ள சேர்ந்திருக்காரு. அந்த வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் லக்னத்துக்கு 12ல அமாவாசை நிலைமையில இருக்காரு. விரையாதிபதியாக வரக்கூடிய இந்த லக்னத்துக்கு பகை பெற்ற ஒரு கிரகமாக வரக்கூடிய புதனோட சேர்ந்திருக்கார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய அமைப்புல சனி புத்தியில ஒவ்வொரு அந்தரங்கள்னு ஒன்று வரும்ல. சனி அந்தரம், குரு அந்தரம், சாரி சனி அந்தரம், புதன் அந்தரம், கேது அந்தரம், சுக்கிர அந்தரம், சூரிய அந்தரம், சந்திர அந்தரம், இந்த மாதிரி ஒவ்வொரு அந்தரங்கள் வரும். இதில் நம்ம மெயினாக பேசக்கூடிய கான்செப்ட் என்னன்னா சூரிய சந்திர அந்தரங்களை பற்றி பேச போகிறோம். இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி அமாவாசை நிலைமையில 12ஆம் வீட்டில் வலிமை இழந்த அமைப்பில் இருக்கார். பெருசாக பலம் கிடையாது. லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறது ஒரே ஒரு சப்போர்ட், அவ்வளோதான். ஆனால் லக்னாதிபதி இந்த ஜாதகத்தில் பெருசாக பலம் கிடையாது. ஆனாலும் அந்த சனி புத்தியில வரக்கூடிய அந்தரங்கள் சனி ஆதிபத்திய ரீதியாக நல்ல அமைப்பில் இருக்கிறனால, அதாவது குருவோட தொடர்பு கொண்டு குருவோட 9ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை அந்த சனி எடுத்திருக்கிறனால சூரிய சந்திர அந்தரங்களை அந்த ஜாதகருக்கு சப்போர்ட் பண்ணும், கெடுக்காது, பாதிக்காது. லக்னாதிபதி பலவீனமாக இருக்காருன்னு நீங்கள் இந்த இடத்துல எடுக்கவே கூடாது.
இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி அதில் நான் சொன்ன விஷயம் என்ன, சூப்பரான தசையில் ஒரு புத்தி நடக்குது, அந்த புத்தி லக்னத்தோட அவயோகரோட சேர்ந்து நடந்து எந்த அந்தரம் வந்தாலும் சரி, அடுத்தடுத்து வரக்கூடிய அந்தரங்கள் பவர்ஃபுல்லாக இருந்தாலுமே கூட பெரிய அளவு யோகம் இருக்காது, முன்னேற்றம் இருக்காது. ஆனால் சுமாரான தசையாக இருந்தாலும் சரி, அந்தரநாதர்கள் வீக்காக இருந்தாலும் புத்திநாதன் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஓரளவு நன்மைகளை அந்த ஜாதகர் கண்டிப்பாக அனுபவிப்பார். இந்த வீடியோ ஒரே டைமில் உங்களுக்கு புரியறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ரீசன் என்ன அப்படின்னா, இது வந்து ஆஸ்ட்ராலஜி ஃபீல்டில் ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த வீடியோவை எளிமையாக சீக்கிரமாக புரிஞ்சிக்க முடியும். இல்லாட்டி கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you so much.